வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சி இழும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருமமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் புழக்கம் முழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு விளங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நம நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய மனமொழி மீகளாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நமஸ் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையால் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்க இரையொருளை வேண்டுவோம் போற்றியோம் நமஸ்வாய் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் பூங்கோதையின் தம்பி சௌந்தர்யாவின் அண்ணன் ரவி ரஞ்சிதாவின் தங்கை முத்தமொழி நக்கா வணிகவியல் வர்ஷனப்பிரியா ஆதியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயும் பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெமான் வாழி அன்னவந்தாள் நாரூர் மனத்தில் அமைத்து இயற்றும் நற்றொன் வாழி சீரூர் கைலை பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறோர் நிலமாம் பொருள்கள் என்றும் வாழிய வாழியவே சிற்றம்பலம்